சூப்பர்.
தட்டு அன்பளிப்பாக வழங்கக்கூடிய மதுரை செல்வம், ஆர். பூமிநாதன், சாந்தி, சினேகா, சுரேகா. அன்னாருக்கும் அன்னாரது குடும்பத்தினருக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். முளைப்பாரி பெற்றிருக்கக்கூடிய தாய்மார்கள் வரிசையாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னா, தேனி மாவட்டம் மயிலாடும்பாறையில் அருள்மிகு சீவில் கருப்பசாமி கோவில் உற்சவ திருவிழா Part 3 மூணாம் பாகமாக வெளியிட்டிருக்கிறேன். இங்கே இன்றைக்கி என்னென்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் எந்திரிச்சு முளைப்பாரி போட்ட தாய்மார்கள் அனைவரும் வந்து பந்தலில் வந்து கும்மி அடித்தாங்க. கும்மி அடிச்சுட்டு இப்போ வந்து ஊர்வலம் வந்து முளைப்பாரி தூக்கிட்டு ஆற்றுல அம்மனை கரைக்கிறதுக்கு போய்க்கிருக்காங்க. அந்த முன்னாடி அவங்க பேசுனது வரைக்கும் சினிமா பாட்டு படிக்கல, அதனால் அப்படியே போட்டு விட்டேன். இப்போ இருந்து பாட்டு படிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து நான் பேச வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. முளைப்பாரியை கலக்கிறதுக்கு ஊர்வலமாக போய்க்கிருக்கிறோம். இப்போ வந்து சீவல் கருப்பசாமி கோவிலிருந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ் வரைக்கும் ஒற்றே கூட்டந்தேன். வரிசை முளைப்பாரி வந்து வரிசையாக கரகம், அடுத்து முளைப்பாரி, முன்னாடி அம்மனை வந்து பூவால் கரகத்துலேருந்து அம்மனை கொண்டு போயிருக்காங்க. அது பின்னாடி வரிசையாக வராங்க. முளைப்பாரி போட்டவங்க, கரகம் போட்டவங்க அனைத்தும் ஒருவர் முகம் விடாமல் விடாமல் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, எனக்கு மரவாக இருக்கிறவங்க தெரியாது, மரவாக தள்ளி போனவங்களும் எடுக்க முடியாது, விடாமல் எடுத்து போட்டிருக்கேன். வீடியோ பாருங்கள் எல்லோரும். நமக்கு இங்கே ஊரில் இருக்கவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் வெளியில் உள்ளவங்களுக்கு வந்து கண்டிப்பாக எப்படி இன்றைக்கி நம்ம இன்னார் எப்படி இருக்காங்கன்ட்டு தெரியாது. நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னார் இப்படி இருக்காங்க, இன்றைக்கி நிலைமைக்கு இங்கே இங்கே இந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்ற சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். நல்லா பாருங்கள். கரெக்டாக சீவில் கருப்பசாமி கோயிலேருந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் ஒற்றே முளைப்பாரி தான், வரிசையாக ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று விட்டு ஒன்று, அங்கிட்டு இங்கிட்டு இல்லாமல் சூப்பராக வந்தாங்க. முன்னாடி வந்து பசங்க ஆடி பாடி பயங்கரமாக போய்க்கிருக்கிறாங்க. அவங்ககிட்ட இந்த முளைப்பாரி பூரா எடுத்து முடிச்சுட்டு வர்றேன். பயங்கர உற்சாகமாக மயிலாடும்பாறையிலேயே பயங்கரமாக சூப்பராக சீரும் சிறப்புமாக கொண்டாடிக்கிட்டு திரிறாங்க சீவேல் கருப்பசாமி கோவிலை. பிரம்மாண்டத்திலே மிக பிரம்மாண்டமில்ல, மிக பிரம்மாண்டம், அவ்வளோ அளவுக்கு சூப்பராக பக்தர்கள் முளைப்பாரியும் கரகத்தையும் தூக்கிட்டு ஆற்றுக்கு அம்மனை கரைக்கிறதுக்கு போய்க்கிருக்காங்க. கங்கு கணக்கு இல்லாத கூட்டமுங்க. மயிலாடும்பாறையை வாயில் சொல்லி மல்ல முடியாது அந்த அளவுக்கு. அதே மாதிரி கிராமத்திலிருந்து மயிலாடும்பாறை கடல் போல் ஊராக இருந்தாலும் கிராமத்துலேருந்து பரவாயில்ல, சூப்பர் நிர்வாகம் சூப்பராக பண்ணி, இதெல்லாம் வாய் பெருமைக்கு சொல்ல நினைக்க வேணாம், உண்மையிலே சொல்கிறேன். சூப்பராக ஒரு சின்ன கரைச்சல் இல்லை, ஒரு சண்டை சத்தம் இல்லை, ஒரு தகாத வார்த்தைகள் எதுவும் இல்லை, அழகாக சூப்பராக பயந்து பயபக்தியாக செய்கிற கோயில் சீவல் கருப்பசாமி கோவில் வந்து மயிலாடும்பாறையில் எல்லாமே பிரம்மாண்டமாக சூப்பராக பண்ணுறாங்க. பிரம்மாண்டமான மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த அளவுக்கு பக்தர்கள் வந்து செஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி ஆட்டம் பாட்டம்லாம் மொதல் நாள் ஆட்டத்திலே நல்லா கிறங்குனவங்க இன்றைக்கும் விடலை. பயங்கரமான ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். அனைவரும் திரளாக வந்து சூப்பராக கொண்டு ஆற்றுக்கு படையெடுத்து போய்க்கிருக்கிறோம். கொஞ்சம் வெள்ளனாவே புறப்பட்டுருக்கலாம். இவங்க கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால நாங்கள் முளைப்பாறை கிளைப்பாறை கலக்கிட்டு இங்கே வர அந்தாந்தான்னு 11:30 ஆகிப்போச்சு. 11:30 12 மணி ஆகிப்போச்சு. இந்த கோயிலுக்கு வந்து இந்த நன்கொடை வழங்கியிருக்காங்க நிறையா பேர். அவங்க பேர் இதெல்லாம் எனக்கு ப்ரூஃப் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். அதை வாங்கலை, நான் கேட்கலை, அவங்களும் தரலை. அதனால் நன்கொடை அழைத்த சீவில் கருப்புசாமி கோயிலுக்கு நன்கொடை அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கமாம் யூடியூப் சேனல் மூலியமாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் பணி சூப்பர். இன்றைக்கி ஒரு ஆளுக்கு ஒரு சாமிக்கு ஒரு பொருள் செய்யறதுக்கு நல்ல மனசு வேணும். நீங்கள் கருப்பசாமி கோயிலுக்கு அள்ளி அள்ளி செஞ்சுருக்கீங்க. சூப்பராக பரவாயில்ல. வரியும் போட்டிருக்காங்க, நன்கொடையாகவும் தந்திருக்கீங்க, பரவாயில்ல. நன்கொடை செய்கிறதுக்குன்னா அந்த நல்லா உள்ளே வேணும். உள்ளே வந்து அந்த கருப்பசாமி உங்களுக்கு கொடுத்துருக்குறாரு, பரவாயில்ல, நல்லா பண்ணியிருக்கீங்க. அதே காரியம் 1 ரூபா 2 ரூபா இல்லை, லட்சக்கணக்கில் கொடுத்துருக்கீங்க. கொஞ்சம் அளவாகவும் கொடுத்துருக்கீங்க. உண்மையிலேயே அந்த அந்த இது செய்கிறதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும். அந்த மனசு தான் கடவுள். நீங்கள் தான் அந்த கருப்புசாமிக்கு செய்யணும், நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு இதை உருவாக்கிட்டீங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மயிலாடும்பாறையில் வந்து கோயில்கள் அதிகமாக இருந்து கும்பிட்டா கூட அவ்வளோ ஒற்றுமையாக இருந்து ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட், அதாவது வடக்கு கடைசியிலேருந்து தெற்கு கடைசியும், கிழக்கு இருந்து ஆரம்பித்து மேற்கு வரைக்குமே இடைவிடாமல் எல்லாருமே கும்பிட்றாங்க. அந்த கோயில் அவங்க தானே கும்பிட்றாங்க, நமக்கு என்னன்றதெல்லாம் அவங்கக்கிட்ட கிடையாது. அந்த ஊர் மயிலாடும்பாறை எப்படி ஒற்றுமையாக இருக்கோ அதே மாதிரி கோவில்களையும் ஒற்றுமையாக சூப்பராக கொண்டாடுறீங்க. பசங்களை அப்படித்தான் வடக்கு தசை, கிழக்கு தசை, மேற்கு தசை, தெற்கு தசைன்னு சொல்லாமல் பரவாயில்ல, சூப்பராக ஒன்றா அந்த இதை வச்சு கொண்டாடி நினைக்கிறமே பக்குவமே உங்களை கிராமம் வந்து நல்லா வழி நடத்தி கொண்டு போயிருக்கீங்கன்னு என்னுடைய கருத்தை சொல்ல முடியும். அந்த அளவுக்கு உண்மையிலேயே சூப்பராக சிறப்பாக பண்ணுறீங்க, வைக்கிறீங்க. இந்த கிராம தலைவருக்கும் அந்த நாட்டாமை, பொருளாளர், செயலாளர் எல்லாம் அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாமே வணக்கம் யூடியூப் சேனல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்கள் பணி வந்து சூப்பர் பணி. நீங்கள் அங்கே நீங்கள் ஆள் பெரிய ஆள் பூரா நிற்கிறீங்க, உங்களோட சேர்ந்த பசங்க பூரா நல்லா பயங்கரமாக இது பண்ணி இப்போ இது வழி நடத்தி கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு சவுண்டு விட்டால் இப்போ ஒரு சிலர் ஏய் நீ என்ன சொல்கிறது நான் கேட்குறது அப்படின்றதெல்லாம் ஊரில் ஒரு சில ஊரில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் ஊரில் கூட நடக்கும். ஆனால் இங்கே வந்து கிடையாது. ஏய் நாட்டாமா சொல்கிறாருடா, நம்ம கேட்கணும்டா அப்படின்ட்டு அப்படியே கேட்டு போயிருங்க. ஓ, அப்போ அந்தளவுக்கு இப்போ ஊருக்கெல்லாம் கட்டுமாடாக இருக்குன்னு தானே அர்த்தம். அந்தளவுக்கு பரவாயில்ல, நல்லா கட்டுக்கோப்பாக இருக்குது. முளைப்பாரி வந்து இப்போ பஸ் ஸ்டாண்டை கடலை போகுதுங்க. இப்போ காளியம்மன் கோயில்கிட்ட வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக அந்த ஊர்வலமாக நாம் நேற்று ஊர்வலம் சுற்றும் போது எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்களோ அதே சந்தோஷம் கொஞ்சம் கூட உற்சாகம் குறையில்லாமல் அந்த ஊர் ஊராக ஒன்று சேர்ந்து அழகாக சூப்பராக ஆடி பாடி கொண்டாடி அந்த அம்மனை ஊர்வலமாக கொண்டு போய் ஆற்றுல கரைக்க போகிறாங்க. கரைக்கிறதுக்கு பூரா தயாராக போய்க்கிருக்காங்க. எல்லா பசங்களுமே பாருங்கள், ஆட்டம் பாட்டம் கொண்டாடத்துக்கு குறையில்லை. அதே மாதிரி கௌரவம் பார்க்காம இப்போ என்ன பெரிய வேலையில் இருந்தால் கூட அவங்களும் சேர்ந்து தான் அங்கே ஆடுறாங்க. அவங்களும் அந்த அந்த சீவியர் கருப்புசாமிக்கு வந்து அந்த நேர்த்திக்கடனுக்காக நல்லா ஆடுறாங்க. நான் இவரெல்லாம் இப்படிலாம் இருப்பாரா அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது அங்கே போய் பார்த்தா அவரும் அந்த கோயிலில் வந்து கருப்புசாமிக்கு இவரும் ஒரு பிள்ளை மாதிரி அந்த அளவுக்கு சிறப்பாக சூப்பராக இது பண்ணிக்கிருந்தாங்க. வாயில சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு சந்தோஷம், கூட கூட சந்தோஷம். அந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்த பிறகு வாய்க்காப்பறையை விட்டு வெளியே வராத நான் இப்போ மயிலாடும்பாறைக்கெல்லாம் நிறையா வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். மயிலாடும்பாறையில் வணக்கம் மாமு யாருன்னு தெரிஞ்சால் நான் தான் தெரிகிற அளவுக்கு இந்த கருப்புசாமி, அந்த காளியாத்தா, அந்த ஊர் தெய்வங்கள்லாம் பரவாயில்லை, என்னைய நல்லா ஓரளவுக்கு பிரபலமாக்கி விட்டுருக்கு. அதில் வந்து என்னைய கிராமம் வந்து என்னைய நல்லா மரியாதையாக இது பண்ணி வச்சு நல்லா உங்கள் பிள்ளை மாதிரி என்னை நல்லா ஒரு ஆள் கூட என்னை தள்ளிக்குன்னு சொல்லலைங்க. உண்மையிலே நான் பெருமையாக்கி சொல்ல, என்னை வந்து நல்லா மதித்து வா தம்பி போ தம்பி வா மாமு போ மாமுன்னு. ஏன்னா எங்கிட்ட இருக்க பூரா நான் ஒரு சொந்தக்காரங்க தானே, வேறு வேற்று ஆள் கிடையாதுல்ல. அந்த அளவுக்கு சிறப்பாக சூப்பராக பண்ணுறீங்கன்னா எனக்கு உண்மையிலே எங்கள் குடும்பமே சேர்ந்து உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு பரவாயில்லை. மயிலாடும்பாறை எனக்கு வந்து பரவாயில்லை. ஏன்னா யாருமே ஒரு ஒரு சின்ன பசங்க முதற்கொண்டு பெரிய ஆள் முதற்கொண்டு இளந்தாரி பையன் முதற்கொண்டுமே எல்லோரும் வாங்க மாமு போங்க மாமு வாங்கனே போங்கனேன்னு சொல்கிறாங்களே தவிர அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு ஊர் சுற்றி வந்து வந்தாச்சுங்க. முளைப்பாரி கலக்க போகிறோம். அந்த கலக்கிற இடத்துலையும் நான் இருக்கேன் பாருங்கள். இந்த துண்டை போட்டுக்கிறது நான் தான் வணக்கம் மாமு. அழகாக முளைப்பாரியை கலக்கிட்டு அடுத்து வந்து ஊருக்குள்ளே போவோம். இந்த பாருங்க, இந்த முளைப்பாரி ஆத்தாளுக்கு போய் கறக்க போகிறாங்க. முளைப்பாரியெல்லாம் நல்லா கலக்கிறாங்க. இதெல்லாம் ஆடியோ போடலாம், வெறும் ஆடியோ ஓட்ட விடலாம். அங்கேயும் பாட்டு கேட்டுருது. நீ என்ன செய்ய, நான் பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ கேட்டுக்கிட்டே இருங்க. உங்கள் வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. நான் சொல்கிறது தனிப்பட்ட விஷயமா இருந்தால் கூட வீடியோ பார்த்துக்குங்க. அதே மாதிரி மயிலாடும்பாறையில் வந்து கூட குறையான இளந்தாரி பசங்க, கங்கி கணக்கில்லாத பசங்க. அப்புறம் அன்னதானம் விட்டாங்க. முளைப்பாரி கலக்கிட்டு வந்த சொருக்கு சீவியல் கருப்புசாமி கோயிலில் வந்து அன்னதானம் விட்டாங்க. ஃபஸ்ட்டு கேசரி, லெமன் சாதம், தக்காளி சாதம், புளியோதரை மூணும் கொடுத்தாங்க. ஆனால் சிறப்பாக சூப்பராக இருந்துச்சு. நானும் போய் வாங்கினேன். நம்மளும் இந்த வந்ததுக்கு தெரியணும்ல, கணக்கு வரணும்ல, அதுக்காக போய் வாங்கினேன். அந்த அந்த அக்கா தான் போட்டாங்க. அந்த அக்கா பேர் தெரியாது, எந்த ஊர்லேருந்து கொடுக்குறாங்க தெரியாது. உங்களோட பணி சூப்பருக்கா. உங்களுக்கு கருப்புசாமி மென்மேலும் நல்லா உங்கள் குடும்பத்தை வளர வச்சு இதை விட சிறப்பாக அடுத்த வருஷம் செய்யணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன். உங்களோட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக அழகாக இருந்துச்சு, திருப்தியாக இருந்துச்சு. நானும் போய் இதை வாங்கி இப்போ சோறை வாங்கி வந்து வச்சு சாப்பிட்ருக்கேன். நான் 2 சோறு தாங்க வாங்கினேன். இது தாங்க நான் சாப்பிட போகிற சாப்பாடு. ஆத்தா கருப்புசாமி எனக்கு கொடுத்துருக்க சாப்பாடு தான். நைட்டு ஆடலும் பாடலும் போட்டாங்க. அடப்பாவி, ஆடலும் பாடலும் பாடிக்கும் போது நீ பேசணுமாடா நினச்சிடவானா. உண்மையிலே இதை சொல்கிறேன். இது பாட்டு போட்டாச்சுன்னா காப்பி ரைட் ஆகிரும். அது வந்து வீடியோ வந்து இதாக இருக்காது. அதனால் வந்து நான் பேசிக்கிருக்கேன். அவங்க ஆடுறதை பாருங்கள். சூப்பராக நடனம்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த நடன நிகழ்ச்சி வந்து TN 60 bakeries, எங்கள் பாலு மாமை மயன், எங்கள் மாப்பிள்ளை வந்து போடுறாரு. இது கூட எப்படி எனக்கு தெரியும்னா, அந்த பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கூட மாட அந்த மாப்பிள்ளை பேரை சொன்னாங்க. TN 60 bakeries and sweets. இது வந்து மயிலாடும்பாறையிலேருந்து முத்தாலம்பாறை போகிற ரோட்டில் நேருஜி நகர் அதில் இருக்குது பேக்கரி. Super bakery. என் மாப்பிள்ளை பாலு மாமன் மையன் என் மாப்பிள்ளை வச்சுருக்காரு. அந்த பேக்கரியை நடத்துகிற குரூப்பில் வந்து இந்த ஆடலும் பாலும் போட்டாங்க. PS Karthik ஆடலும் பாலும் போட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆடலும் பாலும் வந்துமே எந்த குறையுமே சொல்ல முடியாது, அற்புதமாக இருந்துச்சு. மாமா உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் பரவாயில்லை, உங்கள் நம்ம பேக்கரியிலேருந்து நம்ம பசங்க நம்ம குரூப்லேருந்து எடுத்து போட்டிருக்காங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அதை விட இப்போ பார்க்குறீங்க கூட்டம், இது பூரா ஆடலும் பாடலும் பார்க்க வந்த மக்கள். இந்த பாருங்கள், இங்கேருந்து எங்கள் பசங்களுக்கு உறக்கம் வருமோ வராதோ, கையால் வலிக்குமோ வலிக்காதோ, கூட குறையான கூட்டம்ங்க. 2 பகுதியாக பிரிச்சு இப்போ நான் நடந்து போகிறேன்ல, இதுலேருந்து வடக்குலேருந்து லேடிஸாகவும், தெற்கு பூரா ஜென்ட்ஸ் ஆம்பளை பயலாகவும், இப்போ லெஃப்ட் சைடு பூரா பொம்பளை பிள்ளையாகவும் இருந்துச்சு. வீடியோ எடுத்து போட்டேன். மயிலாடும்பாறையில் இளந்தாரி பையன், கூட குறையான இளந்தாரி பையன், பயங்கரமான கூட்டம். வரலாறு அங்கேருந்து ரோட்டு வரைக்குமே கூட்டம். ரோட்டுலையும் பார்த்தோன்னா ஆள் ஃபுல்லாக நின்றுருந்துச்சு. இடம் சூப்பர் இடம்ங்க. கரெக்டாக இடத்த ஒதுக்கி வச்சு பக்காவாக பிளான் போட்டு சூப்பராக பண்ணாங்க. கொஞ்சம் கூட கேப்பு இல்லை, கடுகு போட்டால் கூட எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு சரியான கூட்டம். ஃபஸ்ட்டு ஆரம்பித்த ஆடலும் பாடலும் முடியும் தண்டிக்குமே ஆளுவே இறங்கி போகலை. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே பாருங்கள், இது வந்து நான் முக்கால் வயசு ஒரு நைட்டு ஒரு 9, 9:30 போல் எடுக்கப்பட்ட வீடியோ. அது வரைக்குமே ஆளுங்க யாருமே போகல. நல்ல கூட்டம், நல்ல நல்ல பயங்கரமான கூட்டம். கூட்டத்தில் இளந்தாரி பசங்க இந்த இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது செய்கிற வேலையை பாருங்கள். பயங்கரமான ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமும். இதெல்லாம் படுத்தா என்றைக்கு தான் எந்திரிக்க போகுதுங்களோ. இது வர நல்ல உற்சாகமுங்க. உற்சாகம்னாலும் கூட குறையான உற்சாகம். பசங்க நல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக நல்லா ஆடி எந்த ஒரு சின்ன கரைச்சல் இல்லாமல் நல்லபடியாக பொங்கலை கொண்டாடியாச்சுங்க. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சொந்த பந்தத்தை சொல்லுங்கள். வெளிநாட்டில் இருக்கவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துலேயும் சொல்லுங்கள். நம்ம வீடியோ வந்து இந்தியா அளவுக்கு இல்லைங்க, யார் யார் செல்லு கையில் வச்சுக்கோங்க, அவங்க எல்லாட்டையுமே போகும்.
ஓமன் நாட்டுக்கு, மலேசியாவுக்கு, சிங்கப்பூர் எல்லா நாட்டுக்கும் போகும். நீங்கள் vanakkam mamuன்னு சொல்லி அடிச்சிட்டிங்கன்னா போதும், உங்கள் கைக்கு நான் வீடியோ வந்துடும். தொடர்ந்து பாருங்கள். மயிலாடும்பாறை வீடியோ இதோட பார்ட் 3யோட முடியுது. அடுத்து நம்ம ஊரில் வேறு நிகழ்ச்சிகள் நடந்தால் கண்டிப்பாக vanakkam mamu உங்கள் நம்ம ஊருக்கு வந்துடுவேன். வந்து நிகழ்ச்சி எடுத்து போட்டு விட்றேன். இதே மாதிரி உங்கள் மற்ற மற்ற ஊரில் உங்கள் நிகழ்ச்சி நடத்தினா சொல்லுங்கள், வந்து வந்து வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் நான் வீடியோ எடுத்து போடுறதுக்கு நீங்கள் 10 காசு செலவுக்கு தேவையில்லை. என்னை அழைப்பு மட்டும் விடுத்தால் போதும், அன்பாக அரவணைத்தால் போதும். உங்கள் அழைப்புக்கும் அன்புக்கும் நான் அடிமை.